23வது பாடலும் விளக்கமும் வழங்குகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். ஔவையார் இயற்றிய மூதுரை எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த மூதுரையில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஔவையார் இயற்றிய மூதுரை பாடல் 23. கற்பிளவோடு ஒப்பற்கயவர் கடும் சினத்து பொற்பிளவோடு ஒப்பாரும் போல்வரே. விற்பிடித்து நீர் கிழிய எய்த வடுப்போல மாறுமே சீர் ஒழுகு சான்றோர் சினம். கற்பிளவோடு ஒப்பர் கயவர் கடும் சினத்து பொற்பிளவோடு ஒப்பாரும் போல்வாரே. விற்பிடித்து நீர் கிழிய எய்த வடுபோல மாறுமே சீர் ஒழுகு சான்றோர் சினம். கயவர் கீழ்த்தரமானவர், கடும் சினத்து கடுங்கோபத்தால் வேறுபட்டால் கல் பிளவோடு ஒப்பர், கல் பிளந்தது போல் பிரிந்து விடுவர். பொன் பிளவோடு ஒப்பாரும் போல்வார், தங்கம் பிளந்தாலும் மறுபடியும் இணைந்து விடுவது போல் யாரேனும் கூட்டிவிட்டால் கூடிவிடுவர். சீர்ஒழுகு சான்றோர் சினம், சீலம் பொருந்திய அறிஞருடைய கோபமானது வில் பிடித்து நீர் கிழிய எய்த வடு போல மாறும். தண்ணீரில் வில்லை கொண்டு எய்த அம்பினால் உண்டான பிளவு போல் மாறிவிடும். தண்ணீரில் வில்லை கொண்டு எய்த அம்பு என்னாகும்? மீண்டும் அந்த தண்ணீர் இணைந்து கொள்ளும். அந்த அம்பு எய்த அடையாளமே தெரியாமல் போகும். அதாவது கீழ்த்தரமானவர்களுடைய கோபமானது கல் பிளப்பது போல் உடைந்து பிரிந்து விடும் தன்மையது. கீழ்த்தரமான குணமுடையவர்கள் கோபம் கல் பிளந்தால் திரும்ப இணையாது. தங்கத்திலே பிளவு உண்டானால் மீண்டும் இணைந்து விடுவது போல் யாரேனும் கூட்டிவிட்டால் கூடிவிடும் தன்மையுடையோரும் உள்ளனர். நீரிலே அம்பு எய்தால் அது உடனே மறைவது போல, அதாவது தங்கத்தை பிளவு உண்டானால் ஒரு முயற்சி எடுத்து அது கூட்டி வைப்பது போல நீரிலே அம்பு எய்தால் அது உடனே மறைந்து விடும். சான்றோர்களுக்கு ஏற்படும் கோபமானது உடனே மாறிவிடும் தன்மையுடையது. மீண்டும் பாடலை பார்ப்போம். கற்பிளவோடு ஒப்பர் கயவர் கடும் சினத்து பொற்பிளவோடு ஒப்பாரும் போல்வாரே விற்பிடித்து நீர் கிழிய எய்த வடுப்போல மாறுமே சீரொழுகு சான்றோர் சினம். இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் மூதுரையில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஔவையார் இயற்றிய மூதுரையிலிருந்து 23வது பாடலும் விளக்கமும் வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழருவியின் செந்தமிழ் தேனியுமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.